இது நம்ம கேட்டலாக் செலக்ட் பண்ணும்போது உங்களுக்கு 35 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் 1 ஸ்கொயர் ஃபீட் 35 ரூபாய் ஒட்டி கொடுக்கறதோட, ஓ ஓ ஓ ஒட்டி நம்ம அங்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதோட சேர்த்து 35 ரூபா.
இங்கே இங்கே அது
35 ரூபா கொடுத்தா நீங்களே வந்து ஒட்டி கொடுப்பீங்க. லைஃப் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், லுக்கும் நல்லா இருக்கும்.
முதல்ல இதில் மாட்டினங்க,
ஆ.
ஸோ வால்பேப்பர் இருக்காங்க, எல்லாத்தையுமே காட்டுறது பார்க்கலாம்.
சரிங்களா? இந்த இதில் மாட்டணும். இதில் மாட்டிட்டு திரும்ப இதுலேயும் ஃபஸ்ட்டு இதில் மாட்டணும்.
இப்போ பார்க்குறதுனால இதுதான் நிறைய பேர் விரும்புறது கொஞ்சம் டிசைன் இருக்கிற மாதிரி எல்லாம் கேட்பாங்க.
அதுலேயும் ஃபஸ்ட்டு இதுலேயும் ஃபஸ்ட்டு மாட்டிட்டு இந்த இது இருக்குல்ல, இதுக்குள்ளே பதியணும். அப்படி
கோல்டன் ஃபினிஷ் மாதிரி
ஆ.
நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு இதை எடுத்து இந்த கம்பி இருக்குல்ல, கம்பியில் எப்படி வந்து
இருக்கிறது நல்லா இருக்கும், டிசைனும் நல்லா இருக்கும். ப்ளஸ் இது வந்து நம்ம ஓ, இந்த வால்பேப்பர் தனியாக
மாட்டணும். மாட்டிட்டு இப்படி இழுத்துக்கணும். இழுத்துட்டு அவ்வளோதான். இழுத்துட்டு
ஸோ இதெல்லாம் என்ன ஸ்கொயர் ஃபீட் என்ன? இது பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் ரோல்.
இதுலேயும் மாட்டணும்.
ஒரு ரோலே 300 ருபீஸ்.
அவ்வளோதான், சிம்பிள்.
இப்போ இந்த ரோல்ல எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்? இது 50 ஸ்கொயர் ஃபீட் ஒரு ரோல். 50 ஸ்கொயர் ஃபீட் 300 ரூபாய். 50 ஸ்கொயர் ஃபீட் நம்மளால
எப்படி ஒரு நூலை வாங்கி கூட மாட்டிட்டா நான் வாங்கிட்டு வரேன். வாங்கிக்கலாம்.
நூல் தானக்கா.
ஆ, இல்ல அது அப்படியே
அதெல்லாம் நாங்க நீங்க கஸ்டமர் வந்து நம்ம இங்க வந்துட்டாங்கன்னா
இல்ல, லைட் எதுவும் ஆன் பண்ணாது.
லைட் ஆன் ஆஃப் பண்ணுறது இதே லைட் ஆன் ஆஃப் பண்ணுறது.
ஆ.
இப்போ லைட் ஆனில் இருக்குது.
ஆ.
வெளிச்சம் பகலில் தெரியல உங்களுக்கு,
நல்ல ஒரு ஆஃபர் தான். 300 ருபீஸ்க்கு
ஆ. ஆ, சரி.
பகலாக இருக்குல்ல, அதனால தெரியல உங்களுக்கு.
யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. அந்த ரேஞ்சில் தான் நாங்கள் கொடுத்துட்டு ஆன்லைன்ல கூட 150 ரேட் இருக்கிறது வந்து 35
இது பார்த்தீங்கன்னா இங்கே நம்பர் தையல் சிறுசு பெருசு வைக்கிறது.
ஆ.
இப்போ ரெண்டில் வச்சுருக்கீங்க.
ஸோ இது எல்லாமே அந்த
இது ஸ்பீடு மொத்தம் 40 ஸ்பீடு இருக்கும்.
இப்போ இதுல மினிமம் எப்படி வைக்கணும்? ஆ.
சரிங்களா? உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்பீடு 5 இருக்கும்.
ஆ.
ஹையஸ்ட் ஸ்பீடு பார்த்தீங்க அப்படின்னா 40 இருக்கும்.
ஆ.
நீங்கள் ஒரு 10 இந்த மாதிரி வச்சு அடிச்சுக்கோங்க.
ஸோ இதெல்லாம் ஒட்டிட்டேன்னா லாங்கிலிருந்து நல்ல வியூ நல்லா இருக்கும்.
ஆ. இது குறைக்கிறது, இது கூட்டுறதா?
அந்த 3D
plus வந்து ஆ.
ப்ளஸ்னால் கூடும், மைனஸ்னால் குறையும்.
ஆ.
இங்கே இங்கே
அந்த டிசைன்ஸ்லாம் எம்போஸ் ஆன மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ பிளைன்
இது
ம்.
பிளைனான வால்பேப்பர் ஒவ்வொருத்தர் பார்ப்பாங்க.
அமுக்கடி குடுக்குறது வந்து
இது ரிவர்ஸ் போடுறது இந்த இருக்குல்ல,
ஆ. ஆ. ஆ, சரி.
இது ரிவர்ஸ் போடுறது.
ம்.
யூடியூபர்ஸ் நிறைய பேர் இதை யூஸ் பண்ற மாதிரி இதுல இருக்கிற டார்க் கலர் இருக்குனாலும் அது
இத தூக்கி விடணுமா அது?
இது பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்டிச்சு, ஒன் ஸ்டிச் ஆப்ஷனும்பாங்க.
ஆ. ஆ.
ஒவ்வொரு குத்தாக குத்துறது,
ஆ. ஆ.
இதுலயே இன்னும் பிளைனா
புரியுங்களா?
சரி.
இதோட ரேட்ல என்ன வருது?
ஆ.
ரிவர்ஸ் போடுறது பார்த்தீங்க, ஏன் காலை காட்டுறேன்.
எல்லாமே 5 ருபீஸ்.
ரிவர்ஸ் போடுறது பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் போடுறது.
ஆ.
கேட்லாக் இது மட்டும்தான் கொஞ்சம் ரேட் வைஸ்
பிரேக்னாதா?
பிரேக்குங்கிறது நீங்கள் கால் எடுத்தோன்னே நின்றுருங்கக்கா.
சரி, சரி.
மாதிரி கேட்லாக்கும் வச்சிருக்காங்க.
சரி, இப்படி வா,
ஆமா, நிறைய
இப்படி அடி, இப்படி அடி, இப்படி அடி. இது பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் போகிற ஆப்ஷனு.
ஆ.
இது அடிச்சிங்க அப்படின்னா துணி பின்னாடி முன்ன பின்ன போயிட்டு வரும்.
ஆ.
இது காலை தூக்கி விடுறது.
ஆ.
இது எல்லாமே
எடுத்து விட்டு இதுக்கு முன்னாடி பிளேடு இருக்கும்,
ம்.
இது கூட வந்து நிறைய கலர்ஸ் நிறைய மாடல்ஸ் இதிலும் வருது.
இதுலேயே அத்துக்கலாம் நீங்கள்.
இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற அடுத்த ஒரு மாடல் தான் வாட்ஸ்அப்புக்கு பதிலாக வந்த புது மாடல் தான் இது. இது ரேட் வைஸ் பார்த்தோம்னா 65க்கு நம்ம லைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கலாம். அதாவது 65 ரூபாய்க்கு நீங்க ஒட்டியே கொடுத்துருக்கலாம். இப்போ இது என்னென்ன சைஸ்ல வரும் ப்ரோ?
ஆ ஓகே.
ஒண்ணுக்கு ஒன்று தான் வருமா இல்லை இதே மாதிரி 2க்கு
2க்கு 2.25. 2 2.25 மாதிரி வரும் சைஸ்.
ஸோ இப்போ இதெல்லாம் ஒட்டிட்டாங்கன்னா பார்த்துட்டு லாங்ல இருந்து பார்த்துட்டு
பனியன் கிளாத்லாம் ஓடுமா?
எல்லாமே அடிக்கலாம்.
உண்மையாலுமே டைல் ஒட்டின மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் இல்லையா?
ஃபீல் கிடைக்கும். அது இல்லாம இது அந்த பிரிக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டோம்னா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும், லுக்கே இருக்கும்.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஸோ இப்போ நிறைய பேர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா?
ஆமாங்க, ஆமாம்.
ஸோ இப்போ மேலே வச்சுட்டு இருக்கிற இதெல்லாம் மேட்ஸ் இல்லையா?
ஆமாங்க. இந்த மேட் பார்த்தீங்கன்னா வேர்ல்டுல நம்பர் 1 பிராண்டு தான் ஆன்லி மேட்ச்னு சொல்லிட்டு. நமக்கு ஆன்லைன்ல கூட கிடைக்கிறதுக்கு இருக்கு. ஆனா ஆன்லைன் ரேட்டோட இங்க வந்து 50 to 15 to 20% நமக்கு கம்மியா கிடைக்கும். சூப்பர். இதோட மெயின் என்னன்னா நம்ம கீழே போட்டு கொஞ்சம் கூட நகராது.
ஓ, அப்படியே கிரிப்பா நிற்கும் இல்லையா?
ஆமா, இது இந்த
இப்போ நான் இப்போ எவ்வளோ? ஆமாம்,
இதுல வந்து லூப் வந்து அடிக்கிறதா அடிக்காது.
டயர்ல இதெல்லாம் பாத்துட்டோம்னா இப்ப விரும்புறாங்கன்னா வீட்டுக்கு வந்து டைல்லையும் குவாலிட்டிஸ் இதெல்லாமே வாஷபிள்.
எதுவுமே அடிக்காது, எதுவுமே அடிக்காது. கட் பண்ணி திருப்பேன். இதில் தான் ஆயில் ஊற்றணும்.
இதோட ரேட்லாம் என்ன வருது?
ஆ
தெரியுதா உங்களுக்கு?
இது இந்த பிராண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம்
இந்த டேங்கில் தான் ஆயில் ஊற்றணும்.
ஆ
ஆயில் வந்து ஹை வரைக்கும் ஊற்றணும்.
ரேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையர் தான். அதே நேரத்தில் 50 ருபீஸ்லேருந்து மேட் ஐட்டம்ஸ்
3 மாதம் கழித்து இந்த ஸ்க்ரூ இருக்குல்ல, இந்த ஸ்க்ரூவை கழட்டி விட்டு பழைய ஆயிலை
ஆ
இதே மாதிரி கஸ்டமைஸ்
ஃபுல்லாக பிடிச்சிட்டு திரும்ப
ஆ
டிசைன்ஸ்லாம் இந்த மாதிரியே கிடைக்கும்.
இந்த அளவுக்கு ஊற்றினா போதும்.
இதே மாதிரி கிடைக்கும். நிறைய டிசைன்ஸ் வருது.
இதுல எப்படி ஊத்துறது?
அதுல நிறைய அதே மாதிரி அது ஒரு ஸ்கொயர் வந்து
இதில் அந்த ஆயிலை எடுத்து அப்படியே இதில் ஊற்றிடுங்கக்கா.
சரி
ஊற்றிட்டு 3 மாதம் கழித்து ஸ்க்ரூவை கழட்டிட்டு பழைய ஆயிலை பிடிச்சிட்டு திரும்ப இந்த அளவுக்கு ஊற்றுங்கக்கா.
மேட்ல இந்த மாதிரி அதுவும் ராயல்ல தான் இது பார்த்ததே இந்த மாதிரி
சரி
3 மாதங்க்கா.
கலர்ஃபுல்லா இதெல்லாம் கொஞ்சம் கூட ஸ்லிப் ஆகாது.
சரி சரி.
அதுதான் மெயின். இந்த ஸ்லிப் பேண்ட் மாதிரி இந்த மாதிரி
ம், கொடுத்துட்றேன்.
ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க.
இருக்கு.